நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கொஞ்சம் அவுட்டோரில் ஷூட் பண்ணலாமென்ட்டு தான் அந்த வீடியோவை இப்போ நான் வெளியில் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். மொட்டை மாடியில் நிழலாக ஒரு இடம் தான் இருந்தது. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிச்சிட்டு இருக்கு. நான் வேணால் உங்களுக்கு சாம்பிள்ஸ் இணைக்க முயற்சி பண்ணுறேன். இந்த வெயில் தொடர்பாக ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஜூலை மாதத்தில் இந்த வெயில் வந்து டாலரபிள் கிடையாது தான். பட் என்ன, இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் தீரணும். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் மே மாதத்தில் அந்த மழை பதிவானது இல்லையா, மே மாத இறுதி நாட்களில் நம்ம அது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்று தான். அதை தவிர்த்துட்டு நம்ம பார்த்தோம்னாக்கா தென்மேற்கு பருவமழை பெரிய அளவில் தமிழகத்திற்கு கை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இப்போ இந்த வாய்ஸு எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நிறைய வாகனங்கள் போகக்கூடிய பிரதான சாலைக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் வந்து இருக்குது. இதன் காரணமாக வாகனங்களின் சத்தமும் அப்பப்போ வந்து குறுக்கீடு செய்யலாம். இன்றைக்கு தேதி பன்னிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் ஒரு மணி ஆகுது. தற்பொழுதைய நிலவரத்தை பொறுத்தவரையில் நேற்றைய நிலவரத்திற்கும் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்புக்கும் பெரிய அளவில் வித்தியாசம் என்பது கிடையாது. நேற்றை போலவே இன்றுமே தமிழகத்தில் பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் அங்குமிங்குமாக இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை வந்து பதிவாகும். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா டெல்டாவில் கூட மழையானது பதிவாகி இருப்பதை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. குறிப்பாக தரங்கம்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. அதே போல் செம்பனார் கோயில், இதுவும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதி தான். அங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. தரங்கம்பாடியில் ஐம்பத்தாறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்குது. சரி, காரைக்காலில் எந்த அளவிற்கு மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணேன். ட்ரேசஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ பெரிய அளவில் காரைக்கால் நகர பகுதிகளில் மழை வந்து பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. நீங்கள் யாராவது காரைக்காலில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் வந்து பகிருங்க. ஒருவேளை பூவம், வரிச்சிக்குடி மாதிரியான ரீஜியனில் மழை பதிவாகி இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. நேற்றைய தினம் நான் சொல்கிறேன் இரவு நேரத்தில். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவுக்கு மழை வந்து பதிவாகி இருக்குது. குறிப்பாக சென்னை சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை, கொரட்டூரில் கூட அறுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தான் வந்து பதிவாகி இருந்திருக்கிறது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். இன்னைக்கு நிச்சயமாக நேற்று மாதிரி தான் இருக்கும். உட்பகுதிகளிலும் மழை வந்து பதிவாகும். ஈரோடு மாவட்டத்தின் சில இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டத்தில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது நன்றாகவே இருக்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அந்த சர்க்குலேஷன் இருக்குது ஜார்க்கண்ட் பக்கத்தில். இவை அனைத்துமே ஒரு புறம் இருக்க, தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் வந்து பதினாறு அல்லது பதினேழாம் தேதிகளின் வாக்கில் வெகுவாக அதிகரிக்க தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அந்த நேரத்தில் கேரளாவில், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழையும் பதிவாகலாம். இதை எதை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்கிறோம்னா, ஆந்திராவுக்கு அருகில் ஒரு சுழற்சி ஒன்று அந்த காலகட்டத்தில் உருவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். தற்பொழுதைய நிலவரத்தை நாம் உற்று நோக்கும் பொழுது அந்த மாதிரி ஒருவேளை சுழற்சி உருவானுச்சுன்னா கண்டிப்பாக கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழையானது அதிகரிக்கும். கேரள மாநிலத்திலும் மழையானது அதிகரிக்கும். நம்முடைய நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது அதிகரிக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். இன்றைக்கும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெல்டாவில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். உங்கள் பகுதியில் மழை பதிவாகுதா அப்படிங்கிறத பாருங்கள். நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாகி இருக்கிறது நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியுது. மழை அளவுகளை உற்று நோக்கும் பொழுது அதே போல் கடலூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளின் சில இடங்களில், விழுப்புரம் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில், திருவள்ளூர், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட மழையானது வந்து நல்லா தான் பதிவாகி இருக்குது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் ஓரளவிற்கு தரமான மழையும் பதிவாக இருக்கிறதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இவை போக நாம் நேற்றைய தினம் மேற்குறிப்பிட்டிருந்த மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. நாமக்கல், சேலம், ஈரோடு மாவட்டத்தினுடைய சில இடங்கள், கோவை மாவட்டத்தில் ஆப்வியஸ்லி வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் விருதுநகர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் நல்லா மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கு தான் மழையானது பதிவாக இருக்குது. நம்ம சிவகங்கை மாவட்டத்திலும் மழையானது பதிவாக இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழையானது பதிவாக இருக்கிறது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்தந்த மாவட்டங்கள்லாம் மழையெல்லாம் பதிவாகலாம். ஸோ அதுக்காக தான் நான் வந்து சொல்ல வரேன். உங்கள் உங்களது பகுதியில் மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக்கொள்ளுங்க. கடந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சில கேள்விகளை முன் வச்சுருக்கீங்க. அதற்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். மணிகண்டன் சி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தருமபுரி மாவட்டத்திற்கு மழை வருமா சார் வரும் வரும் நாட்களில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வாய்ப்பு வந்து இருக்குது, தருமபுரி மாவட்டத்திற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னைக்கு திடீர்னு மழை பதிவானா கூட நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்க. அதுக்கப்புறம் தங்க பாலு அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பூர் மாவட்டம் அவினாசி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. குறிப்பிட்டு சொல்றதற்கு ஒன்றும் இல்லை. ஸோ திருப்பூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை வந்து பதிவாகும். திருப்பூர் மாவட்டம் அவினாசிக்கு நெருக்கத்திலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. ஆனந்தன் பொள்ளாச்சியிலிருந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தோஷ், நாகப்பட்டினம் கோவில் பத்து ரயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. தெரியப்படுத்துறாரா இல்லை கேட்டிருக்காரான்னு தெரியல. பதினேழு மணி நேரத்திற்கு முன்பாக அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஆனால் டெல்டாவில் மழை நேற்று வந்து பதிவாகி இருக்கிறது. இருங்க, நாகப்பட்டினத்தையும் நம்ம வந்து பார்த்துருவோம். அதை மட்டும் எதுக்கு நம்ம வந்து விட்டு வைக்கணும். தலைஞாயிறில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்குதுங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் அந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்ல விரும்பல. தரங்கம்பாடி காரைக்காலுக்கு அவ்வளோ நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிங்க. அங்கே மழை ரெக்கார்டாயிருக்கு. பட் ஆனால் காரைக்காலில் ரெக்கார்டாகலை, நாகப்பட்டினத்தில் ரெக்கார்டாகலை. ஆனால் தலைஞாயிறில் மழை வந்து ரெக்கார்டாகிருக்கு. ஸோ இப்படி தான் இருக்கும் வெப்பச்சலன மழை. அதுக்காக தான் எப்படி சொல்கிறது, ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் அந்த பகுதியை நான் வந்து மென்ஷன் பண்ணி சொன்னேன், வேறு எதுவும் கிடையாது. ராமசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து ஊம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணா திருச்செங்கோடு எஸ்டர்டே ரைன் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு பகுதிகளில் கூட மழையானது பதிவாகி இருக்கிறது. சுப்பு பி ஐயா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதி மரங்கள் அனைத்தும் சாய்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. காற்று அந்த அளவுக்கு வேகமாக அடிக்குது போல, சாய்கிறதுன்னு தான் அவர் வந்து டைப் பண்ணியிருக்காரு. என்ன சொல்ல வந்திருக்கிறாருங்கிறது நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அங்கே பாலக்காடு கணவாய் பகுதி காற்று வேகமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு இப்போ மழையும் பெருசாக அங்கே வந்து இருக்காது. ஸோ அதனால் வந்து சில வருத்தமும் வந்து அவங்க வந்து பட்டிருக்கலாம். ஸோ இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியிலையும் நீங்கள் வந்து மறக்காமல் உங்கள் பகுதி நிலவரத்தை எங்கள் கூட பகிருங்க. அது வந்து சாய்கிறதா இல்லை காய்கிறதா, நீங்கள் என்ன சொல்ல வந்திருக்கீங்கிறத எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ராஜாராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதி நத்தம் வரை மழை உண்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. இந்த பகுதின்னு மென்ஷன் பண்ணிலாம் சொல்ல முடியாது. இந்த மழை வந்து அங்குமிங்குமாக தான் பதிவாகும். நல்ல சாதகமான அமைப்பு இருந்தால் நம்மளால் ஒரு பகுதியை மென்ஷன் பண்ணி சொல்ல முடியும். இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸில் என்ன மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்க வேண்டியது தான். சிவபிரகதி சிவபிரகதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சிக்கும் வெள்ளி அணைக்கும் இடையே மழை பெய்ய வாய்ப்பு கூறுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரொம்ப மென்ஷன் பண்ணி சப்ஜெக்டிவாக ஒரு கொஸ்டினை வந்து முன் வச்சிருக்கிறாரு. இப்படி நம்மளால சொல்ல முடியாது இப்போதைக்கு. பார்க்கலாம், கரூர் மாவட்டத்திற்கு சாதகமான அமைப்பு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உருவாகுதா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய நண்பகல் அல்லது பிற்பகல் நேரத்து வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கோவை மாவட்டம் அன்னூர் பகுதியில் நல்ல மழை, சேவூர் பகுதியில் நல்ல சாரல் மழை வந்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு கார்த்திக் கார்த்திக் அப்படிங்கிற நண்பர். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. அதுக்கப்புறம் சரவணன் குமார், நாமக்கல் இப்போது மழை பெய்து வருகிறது அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கும் சரவணகுமார். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நீங்கள் நம்ம பக்கத்தோட இணைந்திருங்க. இப்போ எங்கேயாவது ஸ்டாம் ஃபார்மேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதுவரையில் இல்லை. இப்போ தானே மணி வந்து ஒன்று இருபது கிட்ட ஆகுது. இனிமே தான் ஸ்டாம் ஃபார்மேஷன் இருக்கும். ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் ஸ்டாம் ஃபார்மேஷன் இருக்கும். மூணு மணிக்கு மேலே ஓரளவிற்கு ஸ்டாமை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். பார்க்கலாம், இன்னைக்கு நேற்று மாதிரி தான் இருக்குன்னு நான் வந்து நம்புகிறேன். மழை பதிவானுச்சுன்னா மகிழ்ச்சியோட அதை நமது கருத்துரை பகுதியில் நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. ஆந்திராவுக்கு அருகில் சுழற்சி உருவாகிறதுனால அது தெற்கு ஆந்திரா அல்லது மத்திய ஆந்திராவிற்கு நெருக்கத்தில் உருவானுச்சுன்னா சென்னை மாநகருக்கு ஒரு தரமான ஒரு நாள் காத்திருக்கிறது. மழை வந்து நல்ல வலுவான மழையாக பதிவாகவும் வாய்ப்புகள் வந்து இருக்கும். பார்க்கலாம், அதையும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்திருந்து அனலைஸ் பண்ணுவோம். நாளைக்கு வீடியோவில் உங்கள் கூட அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதே போல் திருவள்ளூர் மாவட்டத்தில், ராணிப்பேட்டை மாவட்டத்தில், நம்ம செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் கூட, சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட, புதுச்சேரி மாவட்டத்தில் கூட அந்த சுழற்சி எந்த இடத்துல உருவாகுது அப்படிங்கிறத பொறுத்து மழை வாய்ப்புகள் ஒரு பெட்டரான நிலையை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகலாம். பதினேழாம் தேதிக்கு பிறகு அல்லது பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இருபதாம் தேதி வாக்கில் கூட அது வந்து உருவாகலாம்.
அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.